பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்துல் கலாமும் அமிழ்தத் தமிழும் என்கிற தலைப்பிலே நம்முடைய பாரத தேசத்தின் மேனாள் குடியரசுத் தலைவர் பெருந்தகை APJ அப்துல் கலாம் அவர்களுடைய தமிழ் உள்ளம் எப்படிப்பட்டது, இந்த தமிழை கொண்டு அவர் தம் வாழ்வில் எவ்வாறெல்லாம் பல்வேறு உச்சங்களை தொட்டார் என்கின்ற சில குறிப்புகளை இந்த பதிவிலே காண இருக்கின்றோம். பெருமகனார் APJ அப்துல் கலாம் அவர்கள் 1931ஆம் ஆண்டு பிறந்தார். 2015ஆம் ஆண்டு புகழுடம்பு எய்தினார். அவர் ஆரம்ப காலம் தொட்டே தமிழ் மொழியின் மீது அளவிலா பற்றும் பாசமும் கொண்டிருந்த ஒரு பெருந்தகை. தாய்மொழி வழி கல்வியை மிக வலியுறுத்தி கூறியவர். எவர் ஒருவர் தம் இளமை காலத்தில் தாய்மொழியில் கல்வி கற்கிறாரோ அவர் சிந்தனை ஆற்றல் மிக்கவராக, கற்பனை ஆற்றல் மிக்கவராக இருக்க முடியும், புதிய புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்குபவராக இருக்க முடியும் என்கின்ற அந்த சிந்தனையை மேதகு APJ அப்துல் கலாம் அவர்கள் பல சூழ்நிலைகளில் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றார்கள். APJ அப்துல் கலாம் அவர்களும் நம்முடைய தாய்மொழியான தமிழ் மொழியில்தான் கற்றார். 12ஆம் வகுப்பு வரை தாய்மொழியான தமிழ் வழியில்தான் அவரும் கற்றார். அதன் மூலமாக தாம் சிந்திக்கும் ஆற்றலை, பல்வேறு விஷயங்களை, உலக விஷயங்களை அறிந்து கொள்ளும் ஆற்றலை, அறிவியல் கண்டுபிடிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றலை பெற்றதாக அப்துல் கலாம் அவர்களே பல்வேறு தருணங்களில் பதிவு செய்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் செயல்முறை கற்றல் வாயிலாக கல்வி அமைய வேண்டும், என்னுடைய ஆசிரியர் எனக்கு அவ்வாறு தான் கற்பித்தார் என்கின்ற அந்த நிலையையும் அவர் சான்றாக இங்கு எடுத்து காட்டுகின்றார். திருக்குறள் தூதராக APJ அப்துல் கலாம் அவர்கள் விளங்கியவர். ஏனென்று கேட்டால், எங்கு பேசினாலும், தமிழ்நாட்டில் அல்ல, இந்தியாவில் அல்ல, உலகில் எங்கு பேசினாலும் அங்கே ஒரு திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசக்கூடிய அளவிற்கு அவர் திருக்குறளை தன்னுடைய உள்ளத்தின் அடி ஆழத்தில் வைத்திருந்தார். அந்த அளவுக்கு திருக்குறள் அவருடைய வாழ்வில் பல்வேறு வெளிச்சங்களை அவருக்கு காட்டியது. அந்த வெளிச்சத்தை நமக்கும் APJ அப்துல் கலாம் அவர்கள் காட்ட முயன்றிருக்கிறார் பல்வேறு தருணங்களில். மிக மகிழ்ச்சியாக வாழும் கலையை நான் திருவள்ளுவரிடம்தான் கற்றுக்கொண்டேன் என்று APJ அப்துல் கலாம் ஐயா அவர்கள் குறிப்பிடுகின்றார். அவருடைய மனம் திருக்குறள் கருத்துக்களால் முழுவதுமாக நிரம்பியிருந்தது என்பதற்கான சில சான்றுகளை இப்போது காண்போம். 2002லிருந்து 2007 வரை அவர் குடியரசுத் தலைவராக இருந்தார். அப்போது நாட்டின் இலக்கணம், ஒரு நாட்டினுடைய இயல்பு எப்படி இருக்க வேண்டும் என்று அவரிடம் கேட்டபோது அவர் திருக்குறளை தான் மேற்கோளாக காட்டினார். திருக்குறள் 738, பிணியின்மை, செல்வம், விளைவென்பம், ஏமம், அணி என்ப நாட்டிற்கு இவ்வைந்து.
என்று திருக்குறளை மேற்கோளாக காட்டினார். குடியரசுத் தலைவராக பதவியேற்ற பிறகு முதல் முறையாக தமிழகத்திற்கு வந்தார். அப்போது செய்தியாளர்கள் உங்களுக்கு மிகவும் பிடித்த திருக்குறள் எது என்று கேட்கிறார்கள். பல்வேறு இடங்களில் பல்வேறு திருக்குறள்களை தாங்கள் மேற்கோள் காட்டி பேசுகின்றீர்கள், உங்களுக்கு மிகவும் பிடித்த திருக்குறள் ஒன்றை கூறுங்கள் என்று கேட்டபோது அவர் கூறினார், வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு என்ற அந்த திருக்குறளை எடுத்து காட்டினார். எப்படி நீர் உயர உயர தாமரை தண்டு உயர்ந்து செல்லுமோ அதுபோல ஒருவருடைய மனம் உயர உயர அவருடைய வாழ்வும் உயரும் என்கின்ற அந்த மேலான சிந்தனையை தெய்வப்புலவர் திருவள்ளுவர் எடுத்து காட்டினார். அதை APJ Abdul Kalam ஐயா அவர்கள் இந்த உலகம் முழுவதும் கேட்கும்படியாக எடுத்து காட்டினார். இவ்வாறாக பல்வேறு சூழ்நிலைகளில் தொடர்ந்து பல்வேறு திருக்குறள் கருத்துக்களை அவர் எடுத்து கூறியிருக்கின்றார். எனவே பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தங்களுடைய கடமைகளில் ஒன்றாக APJ Abdul Kalam ஐயா அவர்களை பின்பற்றி திருக்குறள் கருத்துக்களை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும். ஏனென்றால் எளிமையாக இருக்கிறது, உயர்ந்த சிந்தனை தன்னகத்தை கொண்டிருக்கிறது. இதுதான் திருக்குறளுடைய சிறப்பு, பெருமை அனைத்தும். எனவே பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இந்த சமுதாயமும் திருக்குறளை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற APJ Abdul Kalam ஐயா அவருடைய நோக்கத்தை நாமும் நிறைவேற்றுவதற்கு ஆவண செய்ய வேண்டும். ஐயா அப்துல் கலாம் ஐயா மட்டுமல்ல, மகாத்மா காந்தியிலிருந்து வெளிநாட்டு அறிஞர்களிலிருந்து ஜியு போப் போன்ற அறிஞர்களிலிருந்து பல்வேறு உன்னத புருஷர்களுடைய வாழ்வில் பல்வேறு மாற்றங்களை உயர்வை ஏற்படுத்திய ஒரு நூல்தான் திருக்குறள். அந்த வகையில் அப்துல் கலாம் ஐயா அவர்களும் திருக்குறளால் பல்வேறு சிறப்புகளையும் உயர்வுகளையும் பெற்றிருக்கிறார் என்று கூறினால் அது மிகையாகாது. தமிழ் இலக்கிய காதலர், பல ஆயிரம் ஆண்டுகள் பழமை கொண்டது நம்முடைய தமிழ் இலக்கியம். அப்பேற்பட்ட அந்த தமிழ் இலக்கியத்தில் மிகுந்த ஈடுபாடும் ஆர்வமும் கொண்டவர்தான் நம்முடைய அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அவர் ஒரு முறை ஐரோப்பா நாட்டினுடைய நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிலே பேசும்போது யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற கணியன் பூங்குன்றனாருடைய அந்த வரியை அங்கு எடுத்து காட்டினார். அனைவரும் நம் ஊர்தான், அனைவரும் நம் சொந்தங்கள் தான் என்று கூறிய அந்த வார்த்தையை அவர் ஆங்கிலத்திலே அதை மொழிபெயர்த்து அதை விளக்கி சொன்னபோது அந்த அரங்கமே எழுந்து நின்று கைத்தட்டி அங்கே அவரை பாராட்டியது. அந்த பாராட்டு அவருக்கு மட்டுமல்ல, நம்முடைய மொழிக்கும் தான், நம்முடைய கணியன் பூங்குன்றனாருக்கும் தான், பல ஆயிரம் ஆண்டுகள் தொடர்ச்சி கொண்ட நம்முடைய தமிழ் இலக்கியத்திற்கும் தான். எனவே தமிழ் இலக்கியத்தை, அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை எப்படி உலகமெல்லாம் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த தன்மையை அப்துல் கலாம் ஐயா நமக்கு இந்த நிகழ்வின் மூலமாக எடுத்து காட்டியிருக்கின்றார். உலக அளவிலான சிந்தனைகளை கொண்டு செயலாற்றும் ஒரு இனத்தை சேர்ந்தவர்கள் தான் நாம். எல்லா இலக்கியங்களும் உலகம் என்று தொடங்கக்கூடிய அளவிற்கு உலகத்தின் மீது அக்கறை கொண்டவர்களாக, உலகம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்கின்ற செம்மாந்த சிந்தனை கொண்டவர்களாக நாம் இருந்தோம் என்பதை APJ Abdul Kalam ஐயா அவர்கள் இங்கே எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். தமிழ் இலக்கியத்தின் மீது நாட்டத்தின் காரணமாகவும் அதை ஆழ்ந்து அவர் உணர்ந்ததின் காரணமாகவும் உலகினுடைய பல்வேறு அரங்குகள் தமிழ் இலக்கியங்களுடைய பெருமையை அவர் தொடர்ந்து வலியுறுத்தி கூறினார்.
அனைவரும் ஆரம்ப காலகட்டத்தில் தாய்மொழியில் பயில வேண்டும். அந்த தாய்மொழியில் பயிலக்கூடியவர்கள்தான் மிகுந்த திறமையானவர்களாக, திட்டம் சரியாக தீட்டுபவர்களாக, வாழத் தெரிந்தவர்களாக இருப்பார்கள் என்கின்ற அந்த காட்சியையும் அவர் தொடர்ந்து பல்வேறு நிலைகளில் நமக்கு எடுத்து காட்டி வந்திருக்கின்றார். ஒரு அறிவியல் தமிழறிஞராகவும் APJ Abdul Kalam ஐயா அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். தமிழ் கற்றவர் ஒருவர், அறிவியல் கற்றவர் ஒருவர் என்று இருவேறாக இல்லாமல் இரண்டும் ஒன்று சேர்ந்து கற்றவராக APJ Abdul Kalam ஐயா அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். எப்படி இந்த தமிழை அறிவியலிலே புகுத்துவது, அறிவியல் சிந்தனைகள் எல்லாம் தமிழ் இலக்கியத்தில் எப்படியெல்லாம் இருக்கின்றது என்கின்றவற்றை எடுத்து காட்டி மக்களுக்கு தமிழ் என்பது ஒரு அறிவியல் மொழி, தமிழ் இலக்கியம் என்பது அறிவியல் சிந்தனைகள் பலவற்றை தன் அகத்தை கொண்டிருக்கின்ற ஒரு மொழி என்று இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டியவர்கள் APJ Abdul Kalam ஐயா அவர்கள் குறிப்பிடத்தக்கவர். உண்மையை உணர்த்துவதற்கு நம்முடைய இலக்கியங்களில் பல்வேறு சான்றுகள் இருக்கின்றன. அறிவியல் சார்ந்த உண்மைகளை உணர்த்துவதற்கும் பல்வேறு சான்றுகள் இருக்கின்றன. எனவே அவற்றை தேடி கற்க வேண்டும், பலருக்கும் அதை எடுத்து கூற வேண்டும் என்று APJ Abdul Kalam அவர்கள் விரும்பினார்கள். பல்வேறு கண்டுபிடிப்புகளின் வாயிலாக இந்த மொழியின் ஊடாக அந்த கண்டுபிடிப்புகளை நாம் வெளிப்படுத்த வேண்டும். அறிவியலை நம்முடைய மொழியின் மூலமாக இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்பியவர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள். ஒரு இனம் உயர்ந்தால்தான் அந்த மொழி உயரும். யார் ஒருவர் உயர வேண்டும் என்று நினைத்தாலும் அவர் மட்டும் உயர்வதில்லை, அவரோடு சேர்ந்து அவர் இனமும் அவருடைய மொழியும் உயர்கின்றது என்கின்ற அந்த காட்சியை APJ Abdul Kalam ஐயா அவர்கள் இங்கு நமக்கு எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நிலையிலும் தமிழ் உயர வேண்டுமேயானால் தமிழர் உயர வேண்டும். தமிழர் தன்னை பணக்காரனாக மாற்றிக்கொள்ள வேண்டும். தமிழர் தம்மை அதிகார மையத்தில் இருக்கக்கூடியவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். உலகத்தின் உச்சாணி கொம்பில் சென்று தமிழர் அமர வேண்டும் என்கின்ற அந்த நிலையை APJ Abdul Kalam ஐயா அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். எல்லா நிலைகளிலும் தமிழர் உயர்ந்தால்தான் தமிழ் மொழி உயரும், நாம் உயராவிட்டால் மொழியும் உயராமல் போய்விடும் என்கின்ற அந்த சிந்தனையை APJ Abdul Kalam ஐயா அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தினார்கள். உள்ளத்தளவிலும் தகுதி திறன் போன்றவற்றிலும் பொருளாதார அளவிலும் தங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று APJ Abdul Kalam ஐயா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே மனம், மொழி, வாழ்வு என்கின்ற எல்லா நிலைகளிலும் எவர் ஒருவர் தன்னை உயர்த்தி கொள்கின்றாரோ அவர்தான் மிக உயர்ந்த வாழ்வை வாழ முடியும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் பேசுவதில் ஒரு பயனில்லை.
இந்த உலகத்திற்கே வழிகாட்டியாக, ஜெகத்குருவாக நம்முடைய நாட்டை நாம் உருவாக்க வேண்டுமேயானால் நம்முடைய APJ அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கூறிய அந்த சிந்தனைகளை நம்முடைய வாழ்வாக நாம் மாற்ற வேண்டும். அவருடைய குரல் எப்படி உலகத்தின் குரலாக ஒலித்ததோ, எப்படி அவருடைய குரல் உலகத்தின் குரலாக ஒலித்தது, அந்த அளவிற்கு அவர் உயர்ந்தார். எனவே நம்முடைய மொழியும் அந்த அளவிற்கு உயர்த்தப்பட்டது. ஐநா சபையிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் பல்வேறு இடங்களிலும் அவர் சென்று பேசும்போது தமிழ் இலக்கியங்களில் இருக்கக்கூடிய சிறப்பை, திருக்குறளினுடைய பெருமையை எடுத்து அவர் கூறும்போது, இப்படி ஒரு மொழி இருக்கின்றதா, இந்த மொழியில் இவ்வளவு சிறந்த சிந்தனைகள் இருக்கின்றதா என்கின்ற எண்ணம் உலக அரங்கில் எப்படி ஏற்படுத்தினாரோ அந்த எண்ணத்தை நாம் விட்டுவிடாமல் நாமும் அந்த மாதிரியான எண்ணத்தை அடுத்த தலைமுறையினருக்கும் ஏற்படுத்த வேண்டும் என்று நாம் உறுதியேற்றுக் கொள்ள வேண்டும். தமிழ் மொழியினுடைய பழம்பெருமையை உலக அரங்கில் ஜொலிக்க செய்தவர் தான் நம்முடைய APJ அப்துல் கலாம் ஐயா அவர்கள். தமிழருடைய மனத்தில் நம்பிக்கையை அவர் வளர்த்தார். தமிழைப் போல் மக்களுடைய மனதில் என்றும் அவர் நீங்காத நிலைத்திருப்பார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே அமிர்த தமிழை அகிலம் போற்றும் தமிழாக மாற்றிய பெருந்தகை அப்துல் கலாம் ஐயா அவர்கள் நம்முடைய அறிவியல் கண்டுபிடிப்புகளில் சிறந்து விளங்கினாலும் மொழியில் ஆளுமை மிக்கவராக, தமிழ் மீது பற்று கொண்டவராக, மிகச்சிறந்த சிந்தனைகளை மக்களுக்கு எடுத்து சொன்னவராக, சிறந்த வழிகாட்டியாக, ஊக்குவிப்பாளராக, எடுத்துக்காட்டாக, சான்றோராக அவர் வாழ்ந்தார். அவருடைய வாழ்வு நம்முடைய மொழிக்கும் நம் நாட்டினுடைய அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கும் நம்முடைய வாழ்வுக்கும் நம்முடைய எதிர்காலத்திற்கும் மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டியாக, எடுத்துக்காட்டாக விளங்குகின்றது. எனவே அந்த பெருமகனாருடைய வாழ்வை நாம் வழிகாட்டியாகவும் எடுத்துக்காட்டாகவும் எடுத்துக்கொண்டு மிகச் சிறப்பானதொரு எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுப்போம். நாமும் மிகச்சிறப்பாக வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.